வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் ஆயா இன்னொருத்தர், அதுக்கப்புறம் எங்களுடைய பாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அரைக்கீரை வந்து தேவிகாபுரம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அறுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாத்தின்னு சொல்லலாம், ஒரு பட்டம்னு வந்து சொல்லலாம். இந்த ஃபுல்லாக வந்து எங்கள் அப்பா அரைக்கீரை தான் விட்டு வச்சுருந்தாரு. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அரைக்கீரை வந்து அறுத்து அறுத்து அப்புறம் சின்னதாக கத்தை மாதிரி வந்து கட்டணும். ஒரு கத்தை பார்த்தீங்கன்னா வந்து 10 ரூபாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கைனியில் இதெல்லாம் வந்து இந்த ஃபுல்லாமே வந்து அரைக்கீரை தான். இது இந்த மூலையில் வந்து சின்னதாக வளராது இருக்கிற அந்த கீரையும் அரைக்கீரை தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கைனியில் வந்து தண்ணி விட்டோம். தண்ணி வந்து போய் அந்த மூலையில் வந்து ஏறலை. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பாட்டி அம்மா தான். இவங்க பார்த்தீங்கன்னா வந்து பில்லு கில்லு எல்லாம் வந்து அவ்வளோ அருமையாக சூப்பராக அரைப்பாங்க. கீரைலாம் எப்படி அரைக்கிறாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே தொடர்ந்து மேலும் மேலும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம். எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீரையில் இருக்கிற இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிற இந்த இலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதெல்லாம் பிரித்து போடுறாங்க. இதுதான் எங்கள் பாட்டி. எங்கள் பாட்டி வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து இங்கே உக்காந்து இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் நாய் தான், எங்கள் சித்தப்பா வீட்டு நாய். எங்கள் அப்பா கிட்டே வந்து கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பைடர். நல்லா ஆள் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஹைட்டும் நீட்டுமாக இருக்கிறான். 10 பேர் வந்து தெத்தின்னு போனாலும் அசால்ட்டாக தப்பிச்சு போடுவான் ஸ்பைடரு. அப்புறம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து அரைக்கீரை தான். இது பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக கொஞ்சம் தான் இருக்குது அரைக்கீரை. சரின்ட்டு அப்படியே விட்டுடுவோம் அரைக்காத. எங்கள் வீட்டாண்ட வந்து கேட்பாங்க அப்பப்போ கீரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா, அது அப்போ வந்து அறுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். இந்த பாத்தி ஃபுல்லாமே மொத்தமே சிறுகீரை சாகுபடி தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அறுத்து எடுத்துன்னு போயிட்டு எங்கள் கிணத்தாண்ட பம்ப் செட்டு மோட்ரு ஓடுது, அந்த இடத்துல போய் அழைச்சி அப்புறம் இந்த மாதிரி பையில் வந்து அடுக்கி வண்டியில் வச்சு கட்டி எங்கள் அப்பா கிட்ட வந்து சந்தைக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பைடர் தான். என்கிட்டயும் வந்து சும்மா வந்து கொஞ்ச நேரம் விளையாடிருந்தான். அப்படியே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஆள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறான் பாருங்கள், ஸ்பைடர்மேன். எங்கள் அப்பா வச்ச பேர் ஸ்பைடருன்னு கூப்பிட்டா எங்கே இருந்தாலும் வந்து ஓடியாருவான். பாசக்கார புள்ள. எங்கள் சித்தப்பா வீட்டு நாய் தான். இந்நேரம் என் தம்பி இருந்திருந்தானா என் தம்பியும் இவனும் தான் ஒன்றா சுற்றி இருந்திருப்பானுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதாங்க எடுத்துன்னு வந்துருக்குறோம். மொத்தம் அரைக்கீரை தான். இதெல்லாம் வந்து நல்லா பொடியாக வந்து அரிஞ்சிட்டு பொரியல் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. இன்னும் நீங்கள் வந்து கீரை குழம்பு வந்து கடைஞ்சிங்கன்னா இந்த களிக்கு சாதம் இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. கீரை பொரியல் வந்து முட்டை போட்டு பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் பக்கத்து வீட்டுக்கார பாட்டி அம்மா வந்து அரைக்கிறாங்க. இன்னும் வேகம் அரைக்கிறாங்க பாருங்கள், அரைக்கீரை தான். சரி மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரியே நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து லாங் வீடியோ, லைவ், ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து போடுவோம். சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா வந்து லைவ் போடுவோம். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிங்க. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதோட முடிச்சுக்கலாம். Okay, bye guys.